Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புது வீட்டுக்கு பக்கத்தில் போட்டிருக்க காய்கறி தோட்டம் தான். நம்ம காய்கறி தோட்டத்தில் என்னென்ன காய்கறி செடி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மரவள்ளி செடி தான். மரவள்ளி செடி வந்து ஒரு ரெண்டு பாத்தி அளவு போட்டிருக்கோம். செடி வந்து நல்லா தலை தலைன்னு வந்திருக்கு. இதை ஹார்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்தாவது ஆகும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது புளிச்சகீரை. புளிச்சக்கீரையும் நல்லா தலை தலைன்னு முளைச்சிருக்கு பாருங்கள். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காய் செடி வந்து ஒரு நாலு டு அஞ்சு பாத்தி இருக்கும். வெண்டைக்காய் செடி வந்து போட்டிருக்கோம். வெண்டைக்காய் செடி வந்து நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஹார்வெஸ்ட்டும் பண்ணியாச்சு. வீட்டுக்கு தேவையானது போக என்ன பண்ணிடுவோம் பேலன்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிடுவோம். அடுத்து இந்த செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் செடி ஒரு ஆறு ஏழு பாத்தி வந்து போட்டிருப்போம். இந்த காய்கறி தோட்டத்திலே நிறையா இருக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடி தான். கத்திரிக்காயும் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இதையும் வந்து வீட்டுக்கு தேவையானது போக பேலன்ஸை வந்து சேல் பண்ணிடுவோம். இடையில வந்து நிறையா தண்டிக்கீரை வந்து விதை போட்டிருந்தோம். அதுவும் நல்லா முளைச்சிது. வீட்டுக்கும் எடுத்துக்கிட்டோம், மற்றவங்களுக்கும் வந்து கொடுத்தோம். இப்போ வந்து ஒரு சில செடிகள் வந்து விதைக்காக வந்து விட்டு வச்சுருக்கோம். ஏன்னா நெக்ஸ்ட் இயர் நம்ம போடணும்ல, அதுக்காக. அடுத்து இந்த செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி செடி. முள்ளங்கி செடி வந்து எப்பயுமே நல்லா வரும். இந்த வருஷம் என்னன்னு தெரியல, முள்ளங்கி செடி வந்து நல்லாவே வரல. கிழங்கெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. கீரையும் வந்து அந்தளவுக்கு வந்து சரியாக வரல. அடுத்து இந்த செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொத்தவரங்காய் செடி. நல்லா தலை தலைன்னு முளைச்சிருக்கு பாருங்கள். ஆனால் இன்னும் வந்து க காய் வந்து காய்க்க ஆரம்பிக்கலை. அடுத்து வந்து நம்ம இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பாத்தி வந்து மிளகா கன்று வந்து போட்டிருக்கோம். மிளகா கன்று வந்து எப்பயுமே வீட்டில் போடுற மிளகாயை தான் நம்ம வந்து மிளகாத்தூள் அரைக்கிறதுக்காக வச்சுருப்போம். லாஸ்ட் இயர் போட்ட மிளகா தான் இந்நேரம் வரையும் நம்ம குழம்பு மிளகாய் தூளுக்கு வந்து அரைச்சிக்குவோம். அப்புறம் வத்தல் மிளகாய்க்கும் வந்து வச்சுக்குவோம். ஆனால் இந்த வாட்டி மிளகாய் செடி வந்து அந்தளவுக்கு வரல, ரொம்ப சின்னதாக இருக்குது கன்று. செ நல்லா தலை தலைன்னு வளர ஆரம்பிக்கலை. அது என்ன காரணம்னு தெரியலை. அதே போல் வருஷா வருஷம் வீட்டுக்கு தேவையான வெள்ளரிக்காவும் தர்பூசணியும் வந்து போட்டுருவோம். இந்த வருஷம் அதுவும் வந்து நம்ம போடலை. ஓவராலாக பார்த்திங்கன்னா இந்த காய்கறி தோட்டம் வந்து இப்படி தான் இருக்குது. இதை சுற்றி இப்போ இருக்கக்கூடிய கடலை செடி எல்லாமே நம்மளோட தான். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வெண்டைக்காய் கத்திரிக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணுறத வந்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.